ஏ வணக்கம். இவ்வளோ நாளாக நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க நெல் நடவு முறை பற்றி. நம்ம அண்ணா சாணப்பாசி கரைசலை பயன்படுத்தி மட்டுமே இந்த நெல்லை நடவு பண்ணியிருக்காரு. இன்றைக்கி இவருடைய அனுபவத்தை நம்ம தெரிஞ்சுக்குவோம். அண்ணா உங்களை அறிமுகப்படுத்தி வச்சுக்கோங்க.
என் பேர் பன்னீர்செல்வம், நாமக்கல் மாவட்டம், சிட்டு தோட்டம்.
ம் ம் இப்போ இப்போ இந்த நடவு நட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாள் ஆகுது.
இப்போ இதுக்கு என்ன உரமாக கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? வேறு வழியாக கொடுக்குறது என்ன கொடுக்குறீங்க?
இதுக்கு முன்னாடி வந்து பலதானி வச்சு பயிர் வச்சுருந்தோம்.
ஆ
அதுக்கு அடுத்தாப்புல வந்து மீன் அமிலம், அப்புறம் புண்ணாக்கு கரைசல், அப்புறம் சாணப்பாசி கரைசல், இதெல்லாம் கலந்து மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம் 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 இதான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
இதான் கொடுத்துட்ருக்குறோம்.
இப்போ நல்லா கறி கறின்னு இருக்குது.
இப்போ நல்லா கருகன்னு இருக்குது.
இது அப்படியே எடுத்துக்கா. இதெல்லாம் தெரியுதா? ஜூம் பண்ணி எடுத்துக்கா. இப்போ ஸ்ப்ரேவுக்கு என்ன கொடுத்துக்கிறீங்க?
இது புண்ணாக்கு கரைசல், மீன் கரைசலும் ரெண்டு கலந்து கொடுத்துருக்குது.
ரெண்டே கலந்து கொடுத்துருக்கிறீங்க. இப்போ இதுக்கு கெமிக்கலில் பண்ணுறதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் வருது உங்களுக்கு?
கெமிக்கல் பண்ணால் செலவு, இது செலவில்லை.
ஆ எப்படி செலவுனா எந்தெந்த வகையில் அதில் செலவு அதிகம், என்னென்ன வகையில் செலவு கம்மி?
அதில் உரம் வாங்கணும், மருந்து பூச்சிக்கொல்லி மருந்து வாங்கணும்.
ஆ
இப்போ இதுலேயே ஸ்ப்ரே பண்ணுறதுனால செலவெல்லாம் மிச்சம்.
இப்போ இதுவே எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுது.
ஆமாம், சாணப்பாசி கரைசல், புண்ணாக்கு கரைசல், மீன் கம்மி பண்ணுது, பூச்சி விரட்டி.
சாணப்பாசி கரிசல், புண்ணாக்கு கரிசல், மீன் அமிலம் இதுவே கண்ட்ரோல் பண்ணுது. பூச்சி விரட்டி இதுவே கண்ட்ரோல் பண்ணுது.
ஆமாம்,
இப்போ அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் தெரியுது பயிரில் கெமிக்கல் பண்ணினதுக்கும் இப்போ இயற்கையில் பண்ணுறதுக்கும்?
இப்போ அதுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. கெமிக்கல் பண்ண
மகசூலெல்லாம் நிறைய பேர் என்னென்னா கெமிக்கலில் பண்ணால் மகசூல் குறையுது, இயற்கையில் பண்ணால் சரி இயற்கையில் பண்ணால் மகசூல் குறையுது, கெமிக்கலில் பண்ணால் மகசூல் அதிகம் வருதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு அவங்களுடைய மைண்டில் தோணுது, அதை சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மையா?
அது அந்த அறுவடை பண்ணால் தான் தெரியும். ஏன்னா இருந்தாலும் இதுக்கு முன்னாடி பண்ணினதுக்கு இப்போ நம்ம அறுவடை வந்தால் தான் தெரியும் நமக்கு.
இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணியிருப்பீங்களா அதில்? இதுக்கு முன்னாடி இயற்கையில் நெல் பண்ணலை, இதுதான் ஃபஸ்ட் டைமு.
இதுக்கு நல்ல பண்ணதில்லை. இதை ஃபஸ்ட்டு
சரி சரி. நான் இயற்கை விவசாயத்தில் பண்ணின வரைக்கும் புரிதலோட புரிதலோட நம்ம இந்தந்த டைமுக்கு இதான் கொடுக்கணும், இதுவே போதும் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக லாபம் வரும். கெமிக்கலில் பண்ணுறப்போ ஒவ்வொரு இடுபொருளும் விலை கொடுத்து வாங்கணும். ஆனால் இது வந்து நம்மளே தயாரிச்சுக்கிற எல்லாம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருள் அப்படிங்கிற கண்டிப்பாக செலவு மிச்சம், நட்டமும் வராது.
செலவு மிச்சம் மிச்சம்.
ஏன்னா இதில் வந்து முதலீடு தான் உழைப்பு, நம்மளுடைய உழைப்பை வந்து முதலீடாக போடுறோம் அப்படிங்கிற விலை விற்கல அப்படின்னாலும் நமக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது.
ஆமாம், நான் கெமிக்கல் வாங்குற செலவு இல்லை, கெ உரம் வாங்கணும்.
ம்
கிட்டத்தட்ட கலப்பரம் வாங்கினா ஒரு மூட்டை ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு சொல்கிறாங்க.
ம்
இந்த மொத்தம் இந்த ஆயிரத்தி இரநூறு எல்லா செலவையும் முடிச்சிடலாம்.
எல்லா செலவுலையும் முடிச்சிடலாம் நம்மளுது. அதெல்லாம் மறுபடியும் எக்ஸ்ட்ரா அதுக்கு மருந்து இன்னும் செலவு இருக்குது. இப்போ இந்த நம்ம நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்து தான் சாணப்பாசல் கரைசல்னு சொல்லி நம்ம உங்களுக்கு கொடுத்தோம். இப்போ அதை பயன்படுத்தும் போது ரிசல்ட் நல்லா இருக்குல்ல, அது செலவு கிடையாது.
நல்லா இருக்குது, செலவில்லை.
ஒரு ஏக்கருக்கே பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன மீறி மீறி போனால் ஒரு நூறுரூபா நூறுரூவா நூற்றி இருபது ரூபா
நம்ம என்ன வாங்குறது என்ன, வெல்லம், அப்புறம் இந்த புண்ணாக்கு, மீன் தான் வேஸ்ட்டு மீன் நம்ம வாங்கி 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 கிடச்சிக்கிது.
கிடச்சிக்குது. அதுக்கு தேவையான நாட்டு சர்க்கரை கொண்டு வரலாம், செலவு வேறு எதுவும் கிடையாது.
அதுக்கு தான் நாட்டு அது அது அவ்வளோ செலவு, வேறு செலவு கிடையாது, வேறு செலவு கிடையாது.
இப்போ இதுக்கு எத்தனை கிலோ புண்ணாக்கு கரைசலுக்கு எவ்வளோ போட்டிருக்கீங்க?
இது இரநூறு பேரில் பத்து கிலோ போட்டுருக்குறேன்.
ஆ கிட்ட வாப்பா இதை கொண்டு வந்துக்கிட்டு.
அஞ்சு புண்ணாக்கு
ஆ
எல்லா இதுலையும் ரெண்டு ரெண்டு கிலோ போட்டிருக்குது.
எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு கிலோ, பத்து கிலோ.
பத்து கிலோ போட்டிருக்குது.
நீங்கள் வேர் வழியாக கொடுக்கறதுனால இருபது கிலோ போட்டுக்கலாம். ட்ரிப்பில் கொடுக்கறதுக்கு பத்து கிலோ போதும். வேர் வழியாக கொடுக்கறதுக்கு நீங்கள் இருபது கிலோ கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
இல்லை கொஞ்சம் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக கொடுக்குறோம்மா. அப்போ விட்டுட்டு அப்புறம் அடுத்துக்கு அடுத்து அதே மாதிரி போட்டோம்.
மறுபடியும் மறுபடியும் போட்டுறீங்க. சரி சரி. இது வந்து புண்ணாக்கு கரைசல். இது நம்ம சாணப்பாசி கரைசல் வந்து எவ்வளோ ஊற்றிக்கிறீங்க?
இதுதானே ஒரு ரெண்டு லிட்டருக்கு அவ்வளோதான் இருக்கும்.
அவ்வளோதான். ஒரு அஞ்சு லிட்ரு பத்து லிட்ரு கூட நம்ம ஊற்றிக்கலாம். அடுத்தது மீனமிலம், அதையும் எடுத்துக்க. நீங்கள் சாணப்பாசி கரைசல் அங்கே போட்டிருக்கீங்களாண்ணா? அது எத்தனை லிட்டரில் போட்டிருக்கிறீங்க?
அது ரெண்டாயிரம் லிட்டர் போட்டிருக்குது.
ரெண்டாயிரம் லிட்டரில். சரி வாங்க, இதை எடுத்துக்கப்பா. இது என்ன கையில் ஒட்டுது?
அந்த மழை பேஞ்ச
இது மீனமிலம் மழை பெஞ்சதுனால பாருங்கள், அந்த ஆடைக்கு மேலே தண்ணி மேலே தான் வச்சிருக்கு, உள்ளே கலக்கலை. தண்ணி மேலே வெளியில் ஊற்றிட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்தி.
அப்படியே அண்ணா, இப்போ இதில் எத்தனை லிட்டர் போட்டிருக்கீங்க சாணப்பாசிக்கு?
இதில் ஆயிரம் லிட்டர் போட்டிருக்குது. சாண பச்சை அரிசியில் அதில் ஆயிரம் லிட்டர் போட்டிருக்குது.
அந்த ஆ
அதெல்லாம் அதுலேயே மீன் அமிலம் போட்டிருக்குது.
அங்கேயும் கிடைக்க மீனமிலம் அதுலேயும்.
அது மீன் அமிலம் அதில் இருக்குது.
இப்போ பாரு பாருங்க நண்பர்களே, இந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு இடுபொருள் செலவே குறைவு. சாணப்பாசி கரைசல் அப்படிங்கிறது ஒவ்வொரு விவசாயியும் அவங்க நாட்டு மாட்டு சாணத்திலேருந்து பாசியை எடுத்து பயன்படுத்திக்கலாம். அதற்கான பயிற்சியும் நம்ம தர்றோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சாணப்பாசி கரைசல் கொடுக்கறதுனால மண் பொது பொதுன்னு ஆயிரும். மண்ணெல்லாம் இப்போ பொது பொதுன்னு இருக்குங்களா?
மண்ணெல்லாம் அதுமாதிரி மண்புழு வெட்டினா மண்புழு நிறையா இருக்குது.
மண்புழு நிறையா வரும், மண் பொது பொதுன்னு வரும். நம்ம சொல்கிறத விட அதை பயன்படுத்த நிறையா விவசாயிகள் வீடியோ எடுத்துன்னு அனுப்பிச்சிருக்காங்க. அதை அடுத்த வீடியோவில் நம்ம எடிட் பண்ணி போடுவாங்கன்னா ஊர் பேர் ஆள் எதில் ஆ அந்த வீடியோ இருக்குது.
அன்றைக்கி மண்புழு அன்றைக்கி காமிச்சேன், அதை போட்டு அதில் போட்டு விட்றானே மண்புழு அன்றைக்கி காமிச்சேன்.
நான் உங்களுக்கு அதே இதில் இணைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு இது விவசாயிகளுக்கு செலவு குறைவு. ஏன்னா இன்றைக்கி விவசாயத்தில் எதனால் நட்டம் வருதுன்னா, நம்ம இடுபொருளை போய் ஒவ்வொரு டைம் இயற்கை விவசாயம் பண்ணுறங்கிற பேரில் இடுபொருளை விலை கொடுத்து தான் வாங்குறோம். அப்படி வாங்குறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு முதலீடு அதிகமாகிடுது, அந்த பொருள் விற்கல அப்படிங்கிற நட்டாயிருது. கேட்டால் இயற்கை விவசாயத்தை குறை சொல்லிடுறேன், நமக்கு நட்டம் வந்துருச்சு அப்படின்ட்டு. இயற்கை விவசாயம்னாவே எந்த ஒரு இடுபொருளும் விலை கொடுத்து வாங்கக்கூடாது, நம்மளே தயாரிக்கணும். அப்படியே வாங்கினாலும் ஒன்ஸு வாங்கினாலும் அதை வச்சு மல்டிப்ளை பண்ணிக்கணும். அந்த மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணுங்க, நமக்கு செலவு கிடையாது. ஏன்னா இதெல்லாம் ஒவ்வொரு நம்ம சேனலில் வர்றது, லோக இயற்கை விவசாயம் யூடியூப் சேனலில் வர்றது எல்லாமே அனுபவ பதிவு தான். இன்னும் அங்கே மீனமிலம் போட்டிருக்கீங்களா?
அங்கே போடுறது இந்த மல்பெரி பூரா அதை இது பூரா கொடுத்துட்ருக்குது.
மல்பெரிக்கு என்னென்ன கொடுக்குறீங்க இதுக்கு?
அதே தான் மீன் அமிலம் புண்ணாக்கு கரைசல்
மீனமிலம், புண்ணாக்கு கரைசல், மற்றது எதுவுமே கொடுக்கறதில்ல.
சாணி சாணி பச்சை சாண பச்சை.
சாணப்பாசி கரைசல். சாணப்பாசி கரைசல் எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ மண்ணில் உள்ள சத்து, காற்றுல உள்ள சத்து, சூரிய ஒளியில் உள்ள சத்தை பூராமே செடிக்கு எடுத்து கொடுக்கறதுனால தான் நமக்கு இடுபொருள் செலவு குறையும். ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் நமக்கு அந்த ரிசல்ட்டு கிடைக்கும். ஓகே.